போகும் வழியை காட்டி நல்ல போதனை செய்வார். ஏகும் சோத்தர் மீது கண்கள் திருத்தி நடத்துவார். இயேசு திருத்தி நடத்துவார். வழி நடத்தும் வல்ல தேவன் வாழ்வில் நாயகன்.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். உபாகமம் 8ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலே, உன் தேவனாகிய கர்த்தரை மறவாதபடிக்கும் நான் இன்று உனக்கு விதிக்கிற அவருடைய கற்பனைகளையும் நியாயங்களையும் கட்டளைகளையும் கை கொள்ளாமற் போகாதபடிக்கும் எச்சரிக்கையாயிரு என்று கர்த்தர் சொல்கிறதை நாம் வாசிக்கிறோம். ஆண்டவர் இந்த இடத்துல ரெண்டு காரியங்களுக்கு எச்சரிக்கையாய் இருக்க சொல்கிறார். முதலாவதாக அவரை மறவாதபடிக்கு. அநேக சமயங்களே நாம் அவரை மறந்து விடுகிறோம். எதிலெல்லாம் அவரை நாம் மறந்து விடுகிறோம் என்பதையும் அடுத்த 2-3 வசனங்களிலே கர்த்தர் தெளிவாக சொல்கிறார். எதினாலே நாம் மறந்து விடுகிறோமாம்? நீ புசித்து திருப்தி ஆகி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. திருப்தி ஆகிறதுனாலே நாம் ஆண்டவரை மறந்து போகக்கூடியவர்களாக இருக்கிறோம். இரண்டாவதாக 13ஆம் வசனத்திலே உன் ஆடு மாடுகள் திரட்சியாகி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மற்றும் வர்த்திகும் போது ஆண்டவரை நாம் மறக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். இந்த நாளிலே அதற்கு எச்சரிக்கையாய் இருக்கும்படி கர்த்தர் நமக்கு அறிவுறுத்துகிறார். இரண்டாவதாக நாம் எதற்காக எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும்? அவருடைய கட்டளைகளையும் கற்பனைகளையும் நியாயங்களையும் கை கொள்ளாமற் போகாமல் இருப்பதற்கு நாம் எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும். கற்பனைகள் என்று சொல்லும் பொழுது கமாண்ட்மெண்ட்ஸ், நமக்கு 10 கற்பனைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு 2 கற்பனைகளாக அதை தந்திருக்கிறார். அதை நாம் மறந்து போகக்கூடாது. அதை கை கொள்வதற்கு நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மற்றும் நியாயங்கள், ஜட்ஜ்மெண்ட்ஸ், கட்டளைகள், அதாவது சட்டங்கள், ஸ்டாச்சூஸ், இதெல்லாவற்றையும் நாம் கை கொள்ளாமற் போகாதபடிக்கு எச்சரிக்கையாக இருக்கும்படி நாம் அழைக்கப்படுகிறோம். ஆகவே இந்த லெந்து நாட்களிலே விசேஷமாக நம்மையே ஆராய்ந்து பார்ப்போம். நாம் எந்தெந்த காரியங்களிலே ஆண்டவரை நாம் மறந்திருக்கிறோம், எந்தெந்த காரியங்களிலே நாம் அவருடைய கட்டளைகளையும் கற்பனைகளையும் கை கொள்ளாமல் இருந்திருக்கிறோம் என்பதை நாம் யோசித்து பார்த்து எச்சரிக்கப்பட்டு சரியான பாதையிலே செல்வதற்கு நம்மை ஒப்பு கொடுப்போம். ஆண்டவர் அந்த கிருபையை நமக்கு தருவாராக. பனி சறுக்கு ஓய்வு விடுதிகள் பனி நகரங்களிலே இருக்கும். அதிலே உல்லாசமாக செல்ல விரும்புகிறவர்கள் குழுவாக சென்று அந்த பனி சறுக்குவதிலே கலந்து கொள்வதுண்டு. ஆனால் அவர்கள் ஒரு குறிப்பிட்ட தூரம் சென்ற பிறகு அவர்கள் அதை தாண்டி செல்லக்கூடாது என்று சொல்லி அங்கே அநேக பலகைகள் வைக்கப்பட்டிருக்கிறோம். இதை தாண்டி நீங்கள் சென்றால் உங்கள் உயிருக்கு ஆபத்து, இங்கே நின்று விடுங்கள் என்று சொல்லியெல்லாம் அநேக எச்சரிப்பின் பலகைகள் இருக்குமாம். ஆனால் ஒருமுறை ஒரு மனிதர் தன்னுடைய நண்பர்களோடு கூட அந்த பனி சறுக்குதல் விளையாட்டிற்கு கடந்து செல்கிறார். அவர் இந்த பனி பலகைகளை, எச்சரிப்பின் பலகைகளை பார்த்த பின்பும் தொடர்ந்து முன்னேறி சென்றது நிமித்தமாக திடீரென்று பனி சரிவு ஏற்பட்டு பனி பாறை சரிந்து ஓடி வந்ததினாலே அவர் அதிலே மாட்டிக்கொண்டார். அப்பொழுது அநேகர், ஏன் இவர் இவ்விதமாக மாட்டிக்கொண்டார், அவருடைய அறியாமையினாலே இப்படி நடந்து விட்டதா என்று சொல்லி கேட்டார்களாம். அப்பொழுது அங்கே இருந்தவர்கள் சொன்னார்களாம், இல்லை, இவர் ஒரு வழிகாட்டி, இவருக்கு எல்லாம் நன்றாக தெரியும், இதற்கு மேலாக சென்றால் என்னென்ன நடக்கும் என்பது தெரியும், எல்லா சட்ட திட்டங்கள் அனைத்தையும் அறிந்தவர் தான் இவர். ஆனால் தன்னுடைய வழிகாட்டும் தன்மையை அவர் கீழே இழந்து விட்டதினாலே இந்த ஆபத்து ஏற்பட்டது என்று சொன்னார்களாம். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவர் நமக்கு எவ்விதமாக நாம் செய்ய வேண்டும், எவ்விதமாக நடக்க வேண்டும் என்று அழகாக எல்லா கற்பனைகளையும் கட்டளைகளையும் நியாயங்களையும் நமக்கு தந்திருக்கிறார். அவைகளை கைக்கொள்ளும்படிக்கு எச்சரிக்கையாய் இருப்பதற்கு இந்த நாட்களிலே நம்மை ஒப்பு கொடுப்போம். ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த நாட்களிலே நாங்கள் ரெண்டு காரியத்திற்கு எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும் என்று நீர் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறீர். நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் உம்மை மறவாதபடிக்கு எச்சரிக்கையாயிருக்க உதவி செய்யும். ஒருவேளை ஆண்டவரே, எத்தனையோ நன்மைகளை நாங்கள் உம்மிடத்திலிருந்து பெற்று திருப்தியாகி திரளாகி பெருக்கமடைந்து நாங்கள் விருத்தி அடைந்து இருக்கும் பொழுது உம்மை மறப்பதற்கு அநேக சந்தர்ப்பங்கள் வருகிறது. அதை எல்லாவற்றினின்றும் ஆண்டவரே எங்களை விலக்கி மறைத்து பாதுகாத்துக் கொள்ளும். எங்களை நடத்தி வந்த கர்த்தரை நினைத்து ஸ்தோத்தரித்து நாங்கள் உமக்கு நன்றி செலுத்தி நாங்கள் உம்மை மறவாமல் இருக்க எங்களுக்கு உதவி செய்யும். அது மட்டுமல்ல, எங்களுடைய ஜீவ வாழ்க்கையிலே நாங்கள் எவ்விதமாக நடக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரே அநேக கட்டளைகளையும் கற்பனைகளையும் நியாயங்களையும் நீர் எங்களுக்கு தந்திருக்கிறீர். அவைகளை நாங்கள் பின்பற்றி உம்மை வழிகாட்டியாக கொண்டு உம்முடைய வழிநடத்துதலுக்கு முற்றுமாக எங்களை அர்ப்பணித்து எச்சரிப்பை பெற்று எச்சரிப்பின்படி நடந்து செல்ல எங்களுக்கு உதவி செய்யும். இந்த நாளிலே அந்த பாக்கியத்தை எங்களுக்கு தாரும். இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.